அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். நீங்கள் இரையச்சமுடையோராக ஆக வேண்டும் என்பதற்காக உங்களுக்கு நாம் வழங்கிய வேதத்தை பலமாக பிடித்துக்கொண்டு அதில் உள்ளதை சிந்தியுங்கள். திருக்குர்ஆன் அல் பக்கரா 2வது அத்தியாயம் 63வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, தீமை செய்வதிலிருந்து விலகி நன்மை செய்வதில் ஆர்வமுள்ளவர்களாக உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்வதற்கு இரையச்சமே உங்களுக்கு வழிவகை செய்யும். அத்தகைய இரையச்சம் என்ற பண்பு உங்களுக்குள் உண்டாகுவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய முயற்சி, இறைவன் உங்களுக்கு வழங்கிய வேதத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதையே இவ்வசனம் தெளிவுபடுத்துகின்றது. அன்பானவர்களே, வேதத்துடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதின் மூலமாகவே நம்முடைய வாழ்க்கை சீரான பாதையில் செல்லும் என்பதும் இவ்வசனத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ளக்கூடிய பாடம். புரிந்து நடந்து கொள்ள முயற்சிப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.